ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈவினிங் சுட சுட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ஸ்நாக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசியை வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பில் நான் வந்து பார்த்திங்கன்னா அரை கப் நான் அளந்து எடுத்திருக்கேன். 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதுதான் ரொம்ப சீக்கிரமாக ஊறி வரும் அப்படின்றதுனால மாவு ஜவ்வரிசி அரை கப் எடுத்து நல்லா 2 மணி நேரத்துக்கு தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் நம்ம ஜவ்வரிசி வந்து சேர்த்துக்கணும். அதனால் ஊற வைக்கும்போது அதிக தண்ணி இல்லாமல் கொஞ்சமாக பார்த்து பார்த்து தண்ணி சேர்த்து நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நான் ஊற வச்ச ஜவ்வரிசியில் கொஞ்சம் தண்ணி தான் இருந்தது. ஆனால் அந்த தண்ணியும் நம்ம சேர்க்கக்கூடாது. ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கணும். அதனால் தண்ணி இல்லாமல் வெறும் ஜவ்வரிசி மட்டும் சேர்த்துக்கிறேன் ஒரு பாத்திரத்தில். இது கூடவே 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு மேலே இருக்கிற தோல் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா இது போல் மசிச்சு சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் ஓகே. தேவையான அளவு உப்பு, 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள். ஏற்கனவே மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். இப்போது கூடவே இன்னும் கொஞ்சம் காரத்துக்காக பச்சை மிளகாவை நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய வெங்காயமாக இருந்தால் பாதி வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஜவ்வரிசி எந்த அளவுக்கு கொஞ்சம் நீங்கள் தண்ணியாக சேர்க்குறீங்களோ அதுக்கேற்றது போல் நீங்கள் ரவையையும் அதிகப்படுத்தணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா தெரியும் நமக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. ரொம்ப இலக்கமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ரவை இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப இலக்கமாக இருந்தால் எண்ணெய் குடிச்சிடும் அதிகமாக, ஸ்நாக் வந்து ஃபுல்லாக எண்ணெயாகவே இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வந்ததுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். ஸ்நாக் ரெடி ஆகிடும். ரவைக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு கூட சேர்த்து பண்ணலாம். நல்லா கெட்டியான bonda பதத்துக்கு வர வரைக்கும் நீங்கள் கடலை மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு குட்டி குட்டியாக நீங்கள் medhu pakoda மாதிரி இல்லைனா bonda மாதிரி கூட நீங்கள் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு மெத்தட். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ, உங்கள் வீட்டில் ரவை கடலை மாவு எது இருக்கோ அதை வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடு இருந்ததும் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் எடுத்து நம்ம போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ரவையை சேர்த்து பண்ணுற ஸ்நாக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டி குட்டியாக போடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸ்நாக் வந்து ஜவ்வரிசியெல்லாம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் சாப்பிட. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் ஜவ்வரிசி உருளைக்கிழங்கு ரவையை மட்டும் சேர்த்து பண்ணது சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ இதை நான் எடுத்துக்கிறேன். நான் வந்து கடலை மாவு போட்டு மிக்ஸ் பண்ண அந்த மாவையும் சின்ன சின்னதாகவே போட்டுக்கிறேன். மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட அப்படின்றதுனால. ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு ஜவ்வரிசியெல்லாம் போட்டிருக்கிறதுனால உள்ளே வந்து சாஃப்டாக மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்பப்போ கரண்டி வச்சு திருப்பி கொடுத்துட்டே இருக்கும்போது நல்லா ஈவனாக ஃப்ரை ஆகிட்டு கலரும் ஒரே மாதிரி நல்லா மாறி வந்திருக்கும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன்.
கடலை மாவு போட்டு பண்ணியிருக்கிற இந்த ஸ்நாக் வந்து பார்த்திங்கன்னா மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கும், உங்கள் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை சேர்த்து இது போல் ஒரு சூப்பரான ஸ்நாக் ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.